அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். சர்க்கரை வியாதி வந்து அதை நம்ம குறைச்சி சரி பண்ணி நார்மலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அதை அப்படியே விட்டுடலாமா, அவ்வப்பொழுது செக் பண்ணுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கலாம். அப்படி ஒருவேளை நம்ம அப்படியே செக் பண்ணாமல் விட்டதுனால, ஒன்ஸ் குறைஞ்சிருச்சு இனிமேல் எனக்கு வராது ஏறாது அப்படின்னு நினச்சி விட்டதுனால ஒரு நபர் டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படிங்கிற ஒரு சிறுநீரக பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கான முதல்நிலை அறிகுறிகளில் ஒருத்தர் பார்க்குறேன். இதே மாதிரி நிறைய பேர் பார்க்குறோம். எனவே இந்த பதிவில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். எனவே டயபெட்டிக் இருக்கிற நபர்கள் ட்ரீட் பண்ணவங்க அல்லது இருக்குன்னு சொன்னாங்க நான் எதுவுமே என்ன பண்ணலன்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை வியாதி ட்ரீட்மெண்ட் எடுத்து நான் நார்மலுக்கு வந்துடுச்சு அதனால் நான் எல்லா வைத்தியத்தையும் விட்டுட்டேன்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் பதிவு கண்டிப்பாக பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் ஒரு அன்லாக் பண்ணுறதுக்கான ஒரு பதிவு இது. ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு ஒரு நபர் வந்து அல்சர் பிரச்சனைக்காக ஒரு ஒரு கன்சல்டேஷன் வர்றார். சில மாதங்களுக்கு அப்புறம் அவருக்கு டயபெட்டிக் சர்க்கரை வியாதி இருக்குது, சர்க்கரை வியாதிக்கான அறிகுறிகள் இருக்குது. அவர் போய் டெஸ்ட் பண்ணி அனுப்புகிறாரு. டெஸ்ட்டில் வந்துட்டு டயபெட்டிக் இருக்கிறது கன்ஃபார்ம் பண்ணுறோம். எலாங் வித் அல்சர் மெடிசன் கொஞ்சம் டயபெட்டிக் ட்ரீட்மெண்ட்லாம் போகுது. டூ டு த்ரீ மந்த்ஸில் ஒரு டயபெட்டிக் ரிவர்ஸ் ஆகிடுச்சு, ஐ மீன் நார்மலுக்கே வந்துடுச்சு. அப்போது அதோடு அவர் ஸ்டாப் பண்ணிட்டார், மெடிசனோ டயட்டோ எதுவும் பண்ணல. த்ரீ இயர்ஸாக அவரை நான் பார்க்கல. இப்போது ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி அவர் மீண்டும் லைனில் வர்றார். வரும்போது அவர் ஒரு சில அறிகுறிகள் சொல்கிறாரு. அவர் சொல்கிற அறிகுறிகள் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது வந்து அல்சர்னால அந்த அறிகுறிகள் மீண்டும் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறார். அவர்கிட்ட சர்க்கரை வியாதி உங்களுக்கு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததுக்கான ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது, பட் இதுக்கு என்ன நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களா, எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்டால், இல்லை அப்போ சாப்பிட்டப்போ நார்மல் ஆகிடுச்சு அதனால் அப்படியே விட்டுட்டேன்னு சொல்கிறார். இருந்தாலும் நம்ம ஒரு டைம் செக் பண்ணோம், த்ரீ இயர்ஸ் ஆகிடுச்சுன்னு செக் பண்ணுறோம். அவருக்கான பேசிக் பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கும்போது அவரோட ரிசல்ட் வந்திருக்கு. அது கொஞ்சம் அவர் இன்னும் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அது இருக்குது. ரிசல்ட் சொல்கிறேன் பாருங்கள். ஃபாஸ்டிங்கில் ஒன் ஃபிஃப்டி ஒன் தான் வச்சுருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, அவர் அந்த அப்போ நம்ம என்ன டயட் சொல்லி கொடுத்தோமோ அதை இன்றைக்கி வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறார். சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒன் செவன்ட்டி தான் இருக்குது, ரொம்ப ஏறலை. இன்ஃபேக்ட் இந்த சர்க்கரைக்கு அவர் ட்ரீட்மெண்ட் எடுக்காமே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் டயட் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அவரோட urea thirty one, creatinine one point two five. இந்த யூரியா கிரியாட்டினின் ஏன் நம்ம பார்க்குறோம்? மேக்ஸிமம் அதை பார்க்குறதில்ல யாரும். ஆனால் அது ஏன் ரொம்ப அவசியம் அப்படின்னா, this may be the initial indication of diabetic nephropathy அப்படிங்கிற சர்க்கரைனால் வரக்கூடிய கிட்னி ப்ராப்ளத்துக்கான முதல் நிலை அறிகுறிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம எப்போவுமே சர்க்கரை வியாதி இருக்கிற ஒரு நபர் யூரியா கிரியாட்டினின் பார்க்குறோம். இவரோடது தேர்ட்டி ஒன் யூரியா மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி வரை forty forty five maximum at the maximum fifty வரைக்கும் இருக்கலாம். பட் ஃபிஃப்டிலாம் போகுதுன்னா அவருக்கு வந்து கிட்னி ஃபங்க்ஷன் டெட்டோரியேட் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி இவரது வந்து தேர்ட்டி ஒன் கிரியாட்டினின் பார்டர் லைனில் இருக்குது, one point two five border line creatinine. இது ஒன் பாயிண்ட் எயிட்டு டூ கிட்ட போகுது அப்படின்னா மேபி நீங்கள் ஒரு கிட்னி டாக்டர் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருப்பீங்க. அது ஒரு டயபெட்டிக் நெஃப்ரோபதிக்கான ஒரு ஊர்ஜிதமான ஒரு அறிகுறிகள் அது.
இது மட்டும் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு காரணம் கிடையாது. அடுத்த ரிசல்ட் பாருங்கள். அடுத்து வந்து யூரின் டெஸ்ட்டும் பண்ண சொல்லியிருந்தோம். அவரோட யூரின் டெஸ்ட்டில் ஈவன் தோ அவரோட பிளட் சுகர் கண்ட்ரோலில் காட்டினாலும் கூட யூரின் சுகரில் த்ரீ ப்ளஸ் வெளியேறுது. நம்ம யூஸ்வலாக யூரின் சுகர் ஏன் பார்க்குறோன்னா, கிட்னியோட ஃபில்ட்ரேஷனில் யூரின் வெளியே, ஐ மீன் சுகர் வெளியே வருதா, அந்த ஃபில்டர் பாதித்து அதனால் ஆல்புமின் வெளியே ரிலீஸ் ஆகுதான்னு பார்த்து அதன் மூலமாக அவரோட கிட்னி ஃபங்க்ஷன் எந்த அளவுக்கு சுகர்னால பாதிக்காமல் இருக்குது, பாதிச்சிருக்குன்னு சொல்லி முன்னாடியே நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக தான் இந்த டெஸ்ட் பண்ண சொன்னோம். இது இது அவரோட டெஸ்ட்டில் த்ரீ ப்ளஸ் யூரின் சுகர். இதெல்லாம் வந்து அன்ட்ரீட்டட் டயபெட்டிஸில் வரக்கூடிய சிம்டம்ஸ், டெஸ்ட் பிளட் டெஸ்ட்டில் வரக்கூடிய ரிசல்ட். இப்போது இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள், இப்போ இவர் என்ன இவர் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம், இவர் என்ன டயக்னோஸ் பண்ணுறோன்னா அன்ட்ரீட்டட் டயபெட்டிஸ் முதல் நிலை கிட்னி பேஷண்ட். இவர் ஆரம்ப கட்ட கிட்னி ப்ராப்ளம் உள்ள ஒரு நபராக இவர் இன்னைக்கு இருக்கிறார். காரணம் என்னென்னா, அதை பற்றி அவருக்கு அவேர்னஸ் இல்லை, தெரியல. சர்க்கரை மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, டயட் ஃபாலோ பண்ணோம், சரியாயிடுச்சு, இனிமேல் வராதுன்னு நினச்சிட்டார். அவர் டயட்டில் இருந்தாலும் நீங்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நீங்கள் அப்போ கற்றுக் கொடுத்த டயட்டில் தான் நான் போயிருக்கிறேன், அதனால் நான் போய் செக் பண்ணிக்கலாங்கிறாரு. இதுதான் தவறு. இப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் டயட்டில் இருக்கலாம், மருந்து சாப்பிட்லாம், இல்லை இங்கிலீஷ் டாக்டர் யார்கிட்ட வேணால் பண்ணுங்கள். ஆனால் பிளட் சுகரை எவ்ரி த்ரீ மந்த் செக் பண்ணுங்கள். உங்களோட ஹெச்பிஏஒன்சி சிக்ஸு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா லாங் ரனில் அப்போ இவரோட யூரியா கிரியாட்டின் நார்மலாக தான் இருந்துச்சு, பட் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஜஸ்ட் இமேஜின், இதே இன்னும் த்ரீ இயர்ஸ் இவர் இப்படியே இருந்தாருன்னா என்ன ஆகும்? ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் டெஃபினட்டாக டூவுக்கு மேலே போகும். அப்போ நம்ம கிட்னி ரொம்ப அதிகமாக பாதிச்சதுன்னா டயாலிசிஸ் போகிறது, அது ஒரு ஒரு வேறு என்ன சொல்கிறது, ஒரு லைஃப் த்ரெட்டனிங் கண்டிஷனுக்குள்ளே நம்மளை நம்மளே போய் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பதிவு பார்த்துட்டு இருக்க டயபெட்டிக் இருக்கின்ற நபர்கள் எப்பொழுதுமே உங்கள் யூரியா கிரியாட்டின் செக் பண்ணிக்கோங்க, ஹெச்பிஏஒன்சி செக் பண்ணுங்கள், யூரின் அனாலிசிஸ் பண்ணி அதில் you glucose எவ்வளோ ரிலீஸ் ஆகுது, உங்களோட ஆல்புமின் ப்ரோட்டீன் எவ்வளோ ரிலீஸ் ஆகுது, இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் எதுக்காக பார்க்குறோன்னா, இதனால நம்ம என்ன உடம்புக்கு பாதிப்பு வருது, இல்லை நம்ம ஹெல்த்தியாக இருக்கோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது. ஸோ இவர் ஒரு எக்ஸாம்பிள். இதே மாதிரி ஆயிரக்கணக்கான நபர்கள் நம்ம மீட் பண்ணுறோம். அவங்க அவேர்னஸ் இல்லாமல் அன்ட்ரீட்டடாக இருக்கிறது, அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறது, அதனால் பாதிப்புகள் வர விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். டயபெட்டிக்கை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். உங்களுக்கு அதை பற்றி விஷயங்கள் தெரிஞ்சு மூணு மாதத்துக்கு ஒருக்கா லேப் போனால் போதும். மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ப்ராப்பராக டாக்டர் பார்த்து வைத்தியம் பண்ணிங்கன்னா போதும். உண்டான டயட் ஃபாலோ பண்ணோம். ஒரு பத்து வீடியோ சிம்பிளாக போட்டிருப்போம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ரீவியஸ் வீடியோ. இதை பத்து வீடியோ பார்த்து லேர்ன் பண்ணி ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நீங்கள் டெய்லி லை ரொட்டீனில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்கள் பிளட் சுகர்னால உங்களுக்கு எந்த காம்ப்ளிகேஷனும் வராது. இன்னும் சொல்லப்போனால் அந்த பழைய வீடியோவில் இருக்கிற கமெண்ட்டை படிங்க. மக்கள் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, இதை ஃபாலோ பண்ணி எப்படி அவங்க பிளட் சுகர் குறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத. அதை பாருங்க, இன்னும் உங்களுக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த பதிவை சர்க்கரை வியாதி இருக்கிற உங்கள் நண்பர்கள், உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியட்டும். ஸோ that அவங்களுக்கு லைஃப் லாங் சர்க்கரைனால எந்த பாதிப்பு இல்லாமல் அவங்களால தற்காத்துக் கொள்ள முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.